Praise the Lord. கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய தேவன் நம்மை நித்தமும் வழி நடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். அவருடைய வார்த்தை அப்படித்தான் சொல்லுகிறது. ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தினுடைய முதல் பாகத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. நம்முடைய தேவனுடைய நம்முடைய தேவன் தம்முடைய பிள்ளைகளை நித்தமும் நடத்துகிறார். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. நம்முடைய தேவன் தனித்தனியாக நம்மை ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். குடும்பமாக மாத்திரமல்ல, சபையாக மாத்திரமல்ல, ஒரு தேசத்தின் மக்களாக மாத்திரமல்ல, தனித்தனியாக நம்மை நேசிக்கிறார். ஆனபடினால் அவர் நம்மை தனித்தனியாக விசாரித்து நம்முடைய காரியங்களை பொறுப்படுத்தி நம்மை வழி நடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. பாருங்கள், நம்முடைய ஆண்டவருடைய அன்பை இதிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்மை சார்ந்திருக்கிறவர்கள், நம்மால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஒருவேளை நம்முடைய கணவராக இருக்கலாம், நம்முடைய மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம். அவர்கள் கூட ஒவ்வொரு நாளும் நம்மேல் கரிசனை உள்ளவர்களாக நமக்கு நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துகிறார்களா என்பது சந்தேகம்தான். ஆனால் நம்முடைய ஆண்டவர் நித்தமும் உன்னை நடத்துகிறார். எவ்வளவு பெரிய சிலாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தில் மகா பெரிய சிலாக்கியம் ஒன்று உண்டு. வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம் உங்களை நித்தமும் நடத்துகிறார். பாக்கியம், நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் பாக்கியவதிகள். ஆனபடினாலே இந்த ஆண்டவரை விசுவாசியுங்கள். இந்த ஆண்டவருக்கு உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து விடுங்கள். அவருடைய சித்தம் செய்வதற்கு உங்களை தீர்மானித்து செயல்படுங்கள். அவருடைய சித்தம் செய்யுங்கள். அவருடைய ராஜ்யத்தை கட்டுங்கள். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை நடத்துவார், உங்கள் பிள்ளைகளை நடத்துவார், உங்கள் எதிர்காலம் வரைக்கும் கடைசி வரைக்கும் நடத்துவார், நித்தியம் வரைக்கும் நடத்துவார். நித்தமும் உன்னை நடத்தி. இந்த நாளில் தீர்மானம் பண்ணுங்கள். ஆண்டவரை உம்மை நேசிப்பேன். நீர் என்னை நித்தமும் நடத்துவதற்கு என்னை உமக்கு அர்ப்பணிக்கிறேன். உம்முடைய கரம் பிடித்துக் கொள்கிறேன் அப்பா. நீர் என் கரங்களை பிடித்துக் கொள்ளும் அப்பா, எனக்கு உதவி செய் என்று சொல்லுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை நித்தமும் நடத்துவீராக. உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நித்தமும் நடத்தி ஆசீர்வாதமான பிள்ளைகளாக உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக அவர்கள் பெயர்களை நீர் பிரஸ்தாபப்படுத்தி அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து அவர்கள் மூலமாய் தலைமுறை தலைமுறையாக உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியான காரியங்களை செய்து உம்முடைய ராஜ்யத்தை கட்டுவீராக. உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும். உம்முடைய பிள்ளைகளுடைய விசுவாசம் இந்த காலை வேளையில பெருகட்டும். பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் ஆழமாய் பேசுவீராக. உம்முடைய சத்திய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தட்டும். அவர்கள் ஆண்டவரை கூனி குறுகியிருக்கிற இடத்துல உம்முடைய பிள்ளைகளை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவீராக. இந்த காலை வேளையில ஆவியானவர் இந்த காரியத்தை செய்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி மேன்மைப்படுத்துவீராக. சத்துரு வெட்கப்பட்டு போகும்படியாக சத்துருடைய அநேக திட்டங்களை கர்த்தர் உடைத்தெறிந்து உம்முடைய பிள்ளைகளை ஜெயமுள்ள பிள்ளைகளாய் மாற்றுவீராக. நீர் அப்படி செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார். ஆமேன்.